அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
மாங்கல்யத்தை கொண்டு போய் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
சரிங்க சாமி.
பிள்ளையாரப்பா, துர்கா பூஜை பண்ணி மாங்கல்யத்திலிருந்த தோஷத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டான். மறுபடியும் இந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. எல்லாத்தையும் சிறப்பா நடத்தி கொடுக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இவங்கள பாக்குறதுக்கு கோவிலுக்கு வந்தவங்க மாதிரி தெரியலையே, கல்யாணத்துக்கு வந்தவங்க மாதிரியும் தெரியல, நம்ம ஊருக்காரவங்க மாதிரியும் தெரியல. இவங்க பார்வையே சரியில்லை. மாங்கல்யத்தையே பாத்துக்கிட்டு இருக்காங்களே, மாங்கல்யத்தை வச்சு ஏதாவது பிளான் பண்ணிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே.
துர்கா, நீ நினைச்ச மாதிரி பூஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதாம்மா?
ம்.
சரி, அப்போ எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாமா?
ம்,
சாமி உத்தரவு வாங்கிக்கிறேன்.
வாங்கோ.
நாங்க வரோம்.
வாங்க.
நல்லதும்மா.
போங்க அத்தை.
போயிட்டு வாங்க.